Hello friends, welcome to VJ Info channel. மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா 156 மாத்திரைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. எதனால் தடை வச்சுருக்காங்க, என்ன காரணம், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா சளி, ஜுரம், அலர்ஜி, உடல் வலிக்கு யூஸ் பண்ணுற டேப்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற டேப்லெட்டில் 156 FDC tablets வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு தடை வச்சுருக்காங்க. FDC tablet அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டோஸ் காம்பினேஷன், அப்படி இல்லைன்னா காக்டெயில் டேப்லெட் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிசனில் ரெண்டு மெடிசன்ஸ் இல்லை மூணு மெடிசன் வந்து காம்பினேஷனில் வரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா paracetamol 125 mg plus வந்து அசினோஃபெனிக் 50 mg இது மாதிரி காம்பினேஷன் வரும். paracetamol ப்ளஸ் சிட்ரசைன் இந்த மாதிரி காம்பினேஷன் வர டேப்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 156 டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல் நலத்துக்கு வந்து சரியில்லைன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. இதை யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரக் டெக்னிக்கல் அட்வைசரி போர்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி மத்திய அரசுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. என்னென்ன மெடிசன்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா aceclofenac 50 mg plus paracetamol 125 mg tablet. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா cetirizine plus paracetamol tablet, levocetirizine plus paracetamol tablet, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா mefenamic acid plus paracetamol injection. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஃபுல் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லாமல் paracetamol, ட்ராமோடால், டாரின், கெஃபைன் இது கூட வர காம்பினேஷனில் வர பெயின் கில்லர்ஸ் எல்லா டேப்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்துக்கு நல்லது இல்லைன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. இது மாதிரி மெடிசன்ஸ் வந்து தடை பண்ணுறது வந்து இதுவே ஃபஸ்ட் டைம் இல்லை. ஜூன் 2016 வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி 348 FDC tablets வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் ஜூன் மந்த் வந்து பார்த்திங்கன்னா 14 நம்பர்ஸ் ஆஃப் டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா தடை வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 156 நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.